எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்கு இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, போட்டித் தேர்வுகளை கண்காணிக்க யாருடைய தலைமையில் உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது? Answer option C Radhakrishnan. So பார்த்தீங்கன்னா இப்போ போட்டித் தேர்வுகளை கண்காணிக்கிறதுக்காக மத்திய அரசு வந்து ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைச்சிருக்கு. இந்த ராதாகிருஷ்ணன் என்பவர் வந்து இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாகவே வந்து கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருக்கோம். என்னன்னா இப்போ மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ்க்கான நுழைவுத் தேர்வாக நீட் எக்ஸாம் நடத்துகிறாங்க. அந்த நீட் எக்ஸாம்ல இந்த தடவை வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி நெட் தேர்வு, உதவி பேராசிரியர்களுக்காக நடத்தப்படக்கூடிய நெட் தேர்வுலையுமே முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த தேர்வை வந்து ரீசெண்டாக தான் மத்திய கல்வி அமைச்சகம் வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் வந்து முறைகேடுகள் நடைபெறதுனால மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா என்டிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படக்கூடிய தேர்வுகளை வந்து கண்காணிக்கிறதுக்காக இப்போ இஸ்ரோவுடைய முன்னாள் தலைவரான ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா ஒரு உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைச்சிருக்கு. ஸோ இந்த குழு பார்த்தீங்கன்னா ஏழு பேர் கொண்ட உயர்மட்ட குழு. இந்த ஏழு பேர்ல பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடியோட பேராசிரியரான ராமமூர்த்தி, அடுத்து டெல்லி எய்ம்ஸ் முன்னாள் இயக்குனரான ரன்தீப் குலேரியா ஆகியோர் வந்து இடம்பெற்றிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாகவே ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் முறைகேடுகள் நடக்குது இல்லையா? ஸோ அது தொடர்பாக அது அந்த மாதிரி முறைகேடுகள் செய்கிறவங்களுக்கு தண்டனை அளிக்கும் வகையில் ஒரு சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பொது தேர்வுகள் நியாயமற்ற வழிமுறைகள் தடுப்பு சட்டம் தான் அது. ஸோ இந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, நீட்டு, ஜேஇஇ, அடுத்து கியூஇடி, நெட்டு இது போன்ற போட்டித் தேர்வுகளில் வந்து மோசடி செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும், ஒரு கோடி வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ். ஸோ இப்போ தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துடைய புதிய தலைவராக கிஷோர் மக்வானா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த தேசிய புலனாய்வு முகமையோட தலைவராக சதானந்த் வசந்த் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. யூபிஎஸ்சியோட இயக்குனராக ஹன்ஷா மிஸ்ரா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவராக அரவிந்த் பனகாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து ஒரே பாலின ஈர்ப்பாளர்களுடைய பிரச்சனைகளை ஆராய்வதற்காக ராஜீவ் கௌபா அவர்கள் தலைமையில மத்திய அரசு ஒரு குழு அமைச்சிருக்கு. அடுத்து இந்திய தொழில் கூட்டமைப்போட தலைவர் யார் அப்படின்னா சஞ்சீவ் புரி. அகில இந்திய ரயில்வே கூட்டமைப்போட தலைவர் யார் அப்படின்னா என் கண்ணையா. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A S Manikumar. So பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தோட தலைவராக எஸ் மணிக்குமார் என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ தமிழ்நாடு தமிழகத்துடைய ஆளுநரான ஆர் என் ரவி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தோட தலைவராக எஸ் மணிக்குமாரை நியமிச்சு உத்தரவு பிறப்பித்திருக்காரு. இந்த எஸ் மணிக்குமார் என்பவர் வந்து கேரள உயர்நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி. இப்போ உங்களுக்கான கேள்வி, நம்ம தமிழகத்துல பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஜாதிய வேறுபாடுகளை களைவதற்காக யாருடைய தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. சமீபத்துல கூட அந்த குழு வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். ஸோ ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவுகலன் பெயர் என்ன? Answer option B Pushpak. So பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து முதன் முறையாக வந்து மீண்டும் பயன்படுத்தும் வகையில் ஏவுகலன் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட பேர் என்னன்னா புஷ்பக். இந்த புஷ்பக் பற்றி நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். என்னன்னா ஸோ இந்த புஷ்பக் ஏவுகலன் பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாவது முறையாக சோதிக்கப்பட்டிருக்கு. அதாவது கர்நாடக மாநிலத்தின் சித்ரதுர்காவில் இருக்கக்கூடிய வான்வெளி சோதனை தளத்துல தான் இந்த புஷ்பக் வந்து வெற்றிகரமாக இஸ்ரோவால் சோதிக்கப்பட்டிருக்கு. ஸோ புஷ்பக் அப்படிங்கிறது மறு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவுகலன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இப்போ செயற்கைக்கோள்களையோ அல்லது ஆய்வுக்கலன்களையோ இந்த புஷ்பக் ஏவுகலன் நம்ம செலுத்திட்டு மறுபடியும் அந்த புஷ்பக் ஏவுகணை வந்து நம்ம பூமிக்கு தரையிறக்க முடியும் வெற்றிகரமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மறுபடியும் இதை பயன்படுத்த முடியும், மறுபடியும் நம்ம பூமிக்கு கொண்டு வர முடியும் பாதுகாப்பாக அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில மறுபா மறுபயன்பாட்டுக்கான ஒரு ஏவுகலனாக தான் இது தயாரிக்கப்பட்டிருக்கு புஷ்பக். இதை வந்து இஸ்ரோ தான் உருவாக்கியிருக்கு. இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். நான்காவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டுடன் கடற்சார் ஒத்துழைப்பு, நீல பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பத்து ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி வங்கதேசம். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வங்கதேசம் நாட்டோட ஒரு பத்து ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்கு. அதாவது கடல்சார் ஒத்துழைப்பு, நீல பொருளாதாரம், விண்வெளி இது போன்றவற்றில் வந்து ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் ஒரு பத்து ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் வங்கதேச நாட்டுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வங்கதேச நாட்டுடைய பிரதமரான ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு அரசு முறை பயணமாக வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஷேக் ஹசீனா அவர்களும் மீட் பண்ணி அவங்க பேசிக்கிட்டாங்க. ஸோ அந்த டைம்ல தான் இந்த மாதிரி ஒரு பத்து ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இந்தியா வங்கதேசம் இடையே பார்த்தீங்கன்னா கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துறது, நீல பொருளாதாரம், பசுமை தொழில்நுட்பம், எண்ம கூட்டாண்மை, ரயில் போக்குவரத்து, விண்வெளி, சுகாதாரம், மருத்துவம், பெருங்கடல் ஆய்வு உள்ளிட்ட பல்வேறு துறைகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஒப்பந்தம் வந்து கையொப்பமாயிருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து அண்டை நாடுகள், அதாவது வெளிநாடுகளோட உறவை வந்து மேம்படுத்துறதுக்காக ஒரு சில கொள்கைகளை வந்து பின்பற்றுறது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை. ஸோ ஏதாவது நம்ம பிரச்சனை இருக்கு, ஏதாவது இருக்கு அப்படின்னா நம்ம அண்டை நாடுகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்தியா ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற கொள்கை, கிழக்கு நோக்கிய கொள்கை, சாகர் தொலைநோக்கு பார்வை, இந்திய பசிபிக் தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்கைகளை பின்பற்றுறது. இந்த எல்லா கொள்கைகளுமே வந்து வங்கதேசம் இடம்பெறுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ மீட் பண்ணி பேசிக்கிட்டாங்களே, அதில் என்னென்ன முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இணையவழி மருத்துவ விசா. இப்போ வங்கதேசத்துல வங்கதேச நாட்டிலேருந்து மருத்துவ சிகிச்சைகளுக்காக நம்ம இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா அவங்க இணைய வழியிலே மருத்துவ விசா பெறுவதற்கான வசதிகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து வங்கதேச நாட்டுடைய ராம்பூர்ல பாத்தீங்கன்னா புதிதாக இந்திய துணை தூதரகம் ஒன்று அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
தெற்காசியால இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக இந்த வங்கதேச நாடு தான் இருக்கு. எங்க? தெற்காசியால, ஆசியா முழுக்க தெற்கு சைடு, தெற்காசியால இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக வங்கதேசம் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து ஒரு ஏழு நாடுகளோட தன்னுடைய எல்லையை வந்து பகிர்ந்து கொள்ளுது. ஸோ அந்த ஏழு நாடுகள்ல பார்த்தீங்கன்னா நீண்ட எல்லை எந்த நாடோட இந்தியா வந்து பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா வங்கதேச நாட்டோட. வங்கதேச நாட்டோட பார்த்தீங்கன்னா நா நான்காயிரத்தி தொள்ள தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோ கிலோமீட்டர் நில எல்லையை வந்து பகிர்ந்து கொள்ளுது. ஐந்தாவது கேள்வி, தீஸ்தா நதி எந்த நாடுகளிடையே பாய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்தியா மற்றும் வங்கதேசம். ஸோ இந்தியா வங்கதேசம் இடையே தான் இந்த தீஸ்தா நதியானது பாய்கிறது. கவனிங்க, இப்போ இந்தியா வங்கதேசம் இந்த ரெண்டு நாடுகளிடையே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பத்தி நான்கு நதிகள் வந்து பாயுது. அதுல முக்கியமான நதியாக வந்து தீஸ்தா நதி இருக்கு. இந்த தீஸ்தா நதி பார்த்தீங்கன்னா இமயமலையில தான் உருவாகுது. இமயமலையில தோன்றி சிக்கிம் வழியா பாய்ந்து அது வங்கதேசத்தில் நுழையுது. ஸோ இந்திய மாநிலமான சிக்கிம் மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நீர் ஆதாரமாக இந்த தீஸ்தா நதி இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ வங்கதேசத்துல வந்து தீஸ்தா நதிநீர் சேமிப்பு மேலாண்மைக்கான மாபெரும் திட்டமானது செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா முனைப்பு காட்டிட்டு வருது, அதாவது ஆர்வம் காட்டிட்டு வருது. ஸோ அதன்படி இந்த திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா தன்னோட தொழில்நுட்ப குழுவை வந்து இந்தியா வந்து வங்கதேச நாட்டிற்கு அனுப்பி வச்சிருக்கு. ஸோ இந்த திட்டத்துல சீனாவும் பார்த்தீங்கன்னா ஆர்வமா இருக்கு. இந்த நிலையில நம்ம இந்திய தொழில்நுட்ப குழு வந்து வங்கதேசத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வந்து கங்கை நதிநீர் ஒப்பந்தமானது ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்த ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா இப்போ தொழில்நுட்ப அளவுல மறு ஆய்வு செய்வது தொடர்பான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவில் காற்றாலை மின் நிலையம் அமைக்கப்பட்டதில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, மூன்றாம் இடம். ஸோ பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் நிதியாண்டுல நம்ம நாட்டில் எந்த மாநிலத்தில் அதிகமாக காற்றாலைகள் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு அதிகமாக நிறுவப்பட்டதுல மூன்றாவது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல வந்து குஜராத், ரெண்டாவது இடத்துல கர்நாடகா. அதிகமான காற்றாலைகள் நிறுவப்பட்டதுல நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. கவனிங்க, கடந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா காற்றாலை மின் நிலையங்கள் வந்து அதிக அளவு அமைக்கப்பட்டதுக்காக மூன்றாம் இடம் பிடித்ததுக்காக நம்ம தமிழக அரசுக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்து மத்திய அரசோட விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஜூன் பதினைந்தாம் தேதி உலக காற்று தினமானது அனுசரிக்கப்பட்டது. ஸோ அந்த தினத்தை ஒட்டி தான் இந்த விருதை வந்து மத்திய அரசு நம்ம தமிழகத்துக்கு வழங்கியிருக்கு. ஸோ கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா தமிழகத்துல வந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலைகளானது நம்ம நிறுவப்பட்டிருக்கு நம்ம தமிழகத்துல. அதாவது லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டுல இந்த மாதிரி காற்றாலைகள் அதிகமாக நிறுவப்பட்டதுல நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு, குஜராத் இது முதலிடம், அடுத்து கர்நாடகா இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கு. ஸோ நம்ம பார்த்தது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி லாஸ்ட் இயர் வந்து ஐநூத்தி எண்பத்தி ஆறு மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலைகள் நம்ம தமிழகத்தில் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். ஸோ கடந்த மார்ச் நில மாதம் நிலவரப்படி, இந்த வருஷம் மார்ச் மாத நிலவரப்படி நம்ம இந்தியாவில் இது வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு திறன் கொண்ட காற்றாலை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி மூன்று மெகாவாட் திறன்ல காற்றாலை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ஏழாவது கேள்வி, விரைவு குடியேற்றம் நம்பகமான பயனர் திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option A Amit Shah. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் தான் இப்போ விரைவு குடியேற்றம் நம்பகமான பயனர் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, விரைவு குடியேற்றம் நம்பகமான பயனர் திட்டம், அதாவது fast track immigration trusted traveller programme, ஷார்ட்டாக வந்து எஃப்டிஐ டிடிபி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாடு செல்றவங்க இருக்காங்க, அவங்களுடைய வந்து அவங்களுடைய குடியேற்ற நடைமுறைகள், அதாவது இமிகிரேஷன் நடைமுறைகளை வந்து எளிமைப்படுத்துறதுக்காகவும் அதை வந்து விரைவாக முடிக்க மேற்கொள்றதுக்காகவும் தான் இந்த திட்டத்தை வந்து இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் தான் இப்போ விரைவு குடியேற்றம் நம்பகமான பயனர் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா இப்போ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து அவங்களுடைய கைரேகை, முகப்பதிவு இது போன்ற ஆவணங்கள், தேவையான ஆவணங்களை வந்து இணைய வழியில பதிவு செஞ்சு எஃப்டிஐ பதிவு செஞ்சுக்கலாம். இந்த எஃப்டிஐ பார்த்தீங்கன்னா இந்த பதிவு செஞ்ச ஐந்து ஆண்டுகள் மற்றும் அல்லது இந்த பாஸ்போர்ட் இருக்கு இல்லையா, பாஸ்போர்ட் செல்ல தகுந்த காலம் வரைக்கும் இந்த எஃப்டிஐ வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா வெளிநாடு செல்றவங்க அவங்களுடைய இமிகிரேஷன் நடைமுறைகளை வந்து விரைவாகவும் எளிமையாகவும் மேற்கொள்றதுக்காக தான் இந்த திட்டம். எட்டாவது கேள்வி, இந்திய ஹாக்கி அணிக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை ஸ்பான்சர்ஷிப் அளிக்க எந்த மாநில அரசு முடிவு செய்துள்ளது? Answer option D Odisha. So பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்ம இந்திய ஹாக்கி அணி அணிக்கு வந்து ஒடிசா தான் வந்து ஸ்பான்சர் பண்ணிட்டு வராங்க. ஸோ ரெண் இதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் அந்த ஸ்பான்சர்ஷிப்பை வந்து நீட்டிக்கிறதுக்காக இப்போ ஒடிசா மாநில அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. கவனிங்க, இப்போ ஒடிசா மாநிலத்துடைய முதலமைச்சராக மோகன் சரண் மாஜி இருக்காரு. இவருக்கு முன்னாடி ஒடிசா மாநில முதல்வராக இருந்தவர் வந்து நவீன் பட்நாயக். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஹாக்கி அணிக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒடிசா கவர்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. அந்த ரெ அடுத்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் அந்த ஸ்பான்சர்ஷிப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க நவீன் பட்நாயக் அவர்கள் இருந்தபோது. ஸோ இன்னும் மூன்று ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் அந்த ஸ்பான்சர்ஷிப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக ஒடிசா மாநில அரசு முடிவு பண்ணியிருக்கு. அதாவது ஒடிசாவுடைய புதிய முதலமைச்சரான மோகன் சரண்மாஜி அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஒடிசால வந்து புவனேஸ்வர்ல கலிங்கா ஸ்டேடியத்தில் வந்து உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நடைபெற்றது. ப்ரோ ஹாக்கி லீக் போட்டியானது நடைபெற்றது. நெக்ஸ்ட் ஒடிசா மாநிலத்துடைய ஆளுநராக இருப்பவர் யாருன்னா ரகுவர் தாஸ். அதோடைய கேபிட்டல் எது அப்படின்னா புவனேஸ்வர். ஒன்பதாவது கேள்வி, துருக்கியில் நடைபெற்ற உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் காம்பவுண்ட் பிரிவில் இந்திய மகளிர் அணி டேஷ் பதக்கம் வென்றனர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ துருக்கியில வந்து அந்தாலியா அப்படிங்கிற நகரத்துல வந்து வில்வித்தை போட்டியானது, உலக வில்வித்தை போட்டியானது நடைபெற்றிருக்கு. ஸோ இப்போ நடைபெற்றது மூன்றாவது கட்டம். இதுக்கு முன்னாடி முதல் கட்டம், இரண்டாவது கட்ட போட்டிகள் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ நடைபெற்றது மூன்றாவது கட்ட போட்டி. இதுல காம்பவுண்ட் அணிகள் பிரிவுல பார்த்தீங்கன்னா இந்திய மகளிர் அணி வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க.
ஸோ அதன்படி உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் நம்ம இந்திய மகளிர் அணி காம்பவுண்ட் பிரிவில் ஹாட்ரிக் தங்க பதக்கம் வென்றிருக்காங்க. ஹாட்ரிக்னா தொடர்ந்து மூன்று பதக்கங்களை வென்றது, மூன்று தங்க பதக்கங்களை வென்றது வந்து ஹாட்ரிக் தங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியோட முதல் கட்ட போட்டி வந்து ஷாங்காயில நடைபெற்றது. ரெண்டாவது கட்ட போட்டி வந்து எச்சியான்ல நடந்தது. இப்போ மூன்றாவது கட்ட போட்டி தான் துருக்கியின் அண்டாலியா நகரத்துல நடைபெற்றது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா மகளிர் காம்பவுண்ட் பிரிவுல ஜோதி சுரேகா, அதிதி சுவாமி, பர்னீத் கவுர் ஆகிய இந்திய வீராங்கனைகள் அடங்கிய அணி வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. ஸோ இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முதல் கட்டத்துலையும் தங்கம் வென்றிருந்தாங்க, ரெண்டாவது கட்டத்துலையும் தங்கம் வென்றிருந்தாங்க. இப்போ மூன்றாவது கட்டத்துலையும் தங்கம் வென்றதுனால ஹாட்ரிக் தங்கமானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ ஐயூசிஎன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது International Union for Conservation of Nature, அதாவது இந்திய இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம். இது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கவனிங்க, உலகிலே பார்த்தீங்கன்னா அரிதான பூனைகள்ல ஒன்று தான் ஐபீரியன் லிங்க்ஸ். ஸோ அந்த ஐபீரியன் லிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின், போர்ச்சுகல் இந்த நாடுகளை பூர்வீகமாக கொண்டதான் இந்த ஐபீரியன் லிங்க்ஸ் பூனை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அதோட எண்ணிக்கை வந்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாக அதிவேகமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த பூனை வந்து ஐயூசிஎன், அதாவது இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தோட சிவப்பு பட்டியலில் வந்து அழிந்து வரும் நிலை கொண்ட உயிரினங்களாக வகைப்படுத்தப்பட்டிருந்தது. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படக்கூடிய நிலைக்கு மாற்றியிருக்காங்க. ஐ ஐயூசிஎன் வந்து இதை அந்த பட்டியலுக்கு மாற்றியிருக்காங்க. இப்போ இந்த ஐயூசிஎன் பத்தி பார்க்கலாம். ஐயூசிஎன் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து International Union for Conservation of Nature அப்படிங்கிறது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் கிளாண்ட்ல இருக்கு. பதினோராவது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி. ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒலிம்பிக் தினம் வந்து ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது, இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் டே. ஸோ இந்த வருஷம் இந்த சர்வதேச ஒலிம்பிக் தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா let's move and celebrate. Let's move and celebrate அப்படிங்கிறது தான் தீம். ஸோ முதன் முதல்ல ஒலிம்பிக் போட்டி ஒலிம்பிக் சாரி ஒலிம்பிக் தினம் எப்போ அனுசரிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. ஸோ அப்பையிலேருந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி சர்வதேச ஒலிம்பிக் தினம் அனுசரிக்கப்பட்டு வருது. அடுத்து கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் அடுத்தடுத்து எங்கெங்க நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாவது கோடைகால ஒலிம்பிக் போட்டியானது பாரிஸ்ல, பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல நடைபெற இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடைபெற இருக்கு ஒலிம்பிக் போட்டி. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரே ஆஸ்திரேலியா நாட்டின் பிரிஸ்பேன்ல நடைபெற இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் புதுடெல்லியில ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கு.
நெக்ஸ்ட் குளிர்கால ஒலிம்பிக் விளையாட்டுகள் போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாஸ்டா வந்து சீனாவின் பெய்ஜிங்ல நடைபெற்றது இந்த போட்டி. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த போட்டி பார்த்தீங்கன்னா இத்தாலி நாட்டின் மிலன் மற்றும் கோர்டினால நடைபெற இருக்கு. அடுத்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி பத்தி பார்க்கலாம். International Olympic committee. So இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த ஒலிம்பிக் கமிட்டி தொடங்கப்பட்ட தினமான ஜூன் இருபத்தி மூன்றுல தான் நம்ம சர்வதேச ஒலிம்பிக் தினம் வந்து அனுசரிக்கிறோம். அடுத்து இதோடைய தலைவராக இருப்பவர் யாருன்னா தாமஸ் பாக். அடுத்து தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் லாசேன் நகரத்துல இருக்கு. பன்னிரெண்டாவது கேள்வி, யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் காமராஜர். ஸோ காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினமான ஜூலை பதினைந்தாம் தேதி தான் கல்வி வளர்ச்சி தினமாக நம்ம தமிழ்நாட்டில் அனுசரிக்கப்படுகிறது. கவனிங்க, காமராஜர் அவர்கள் நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சரான காமராஜர் அவர்கள் பிறந்த தினம் எப்போ அப்படின்னா ஜூலை பதினைந்தாம் தேதி. அந்த தினம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல கல்வி வளர்ச்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து இப்போ ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உலக ஒட்டக தினமாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. பதிமூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் சதை உண்ணும் பாக்டீரியா நோய் பரவி வருகிறது? Answer option C, Japan. So பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பான்ல தான் இப்போ இந்த சதை உண்ணும் பாக்டீரியா நோயானது அதிகமாக பரவிட்டு வருது. தொள்ளாயிரம் பேர்கிட்ட வந்து இந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சதை உண்ணும் பாக்டீரியா நோய், அதாவது ஸ்ட்ரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம் என்று இந்த நோய் வந்து அழைக்கப்படுது. ஸோ இந்த நோய் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா குறைந்த நாட்கள்லேயே வந்து அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தென்படும் அப்படின்னா முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காய்ச்சல் இருக்கும், குளிர், உடல் வலி, குமட்டல் ஏற்படும். குமட்டல் வந்தாலே வாந்தி வந்துடும் அந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட அறிகுறிகளாக என்ன இருக்குன்னா குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கும், உறுப்பு வந்து செயலிழந்துரும், இதய துடிப்பு வந்து அதிகரிக்கும், மூச்சு திணறல் வந்து திணறல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள். ஸோ இந்த நோய் இந்த நம்ம இந்த நோய் வராமல் நம்மளை தற்காத்து கொள்ளணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம தூய்மையாக இருந்தாலே போதுங்கிறாங்க. கைகளை வந்து அடிக்கடி சோப் போட்டு கழுவணும். காயங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம மருந்து போட்டு அதை கண்காணிக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி தூய்மையாக இருந்தாலே இந்த நோய் வராது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பதினான்காவது கேள்வி, சமீபத்தில் மதுராந்தகத்தில் எத்தனையாவது நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, எட்டாம் நூற்றாண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே வந்து இப்போ எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிலையானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த சிவன் கோயில் அருகே பார்த்தீங்கன்னா ஒரு கொற்றவை சிலை, எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிலை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கொற்றவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாலை நிலத்தோட தெய்வம். நம்ம ஏற்கனவே இப்போ அதாவது குறிஞ்சி நில குறிஞ்சி முல்லை இதுக்கான தெய்வங்கள் அப்படின்லாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அது மாதிரி கொற்றவைங்கிறது பாலவை பாலை நிலத்தோட தெய்வம் தான். இது தமிழ் மக்களோட தாய் தெய்வமாக இது போற்றப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நடுக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வந்து தமிழ் புலி கல் நடுக்கற்கள் வந்து அதிகமாக வந்து ப இருக்கு அதிக இடத்துல. என்னன்னா இப்போ போருக்கு போகிறாங்களே, போறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கொற்றவைகிட்ட வேண்டிட்டு போவாங்களாம், ப ரத்த பலி கொடுத்துட்டு போவாங்களாம். வென்றதுக்கு அப்புறம் தலையை தன்னோட தலையை வந்து வெற்றியின் காரணமாக உங்க பலி கொடுப்பாங்க கொற்றவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிப்பாங்க தெரிவிப்பாங்க. இந்த மாதிரியான கொற்றவை வழிபாடுகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ மதுராந்தகம் அருகே பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு சேர்ந்த கொற்றவை சிலையானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தோட தலைமை தளபதியாக lieutenant general Michael A J Fernandes என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதாவது ஆங்கிலேயர்கள் காலத்துல இருந்த ஒரு மூன்று சட்டங்களுக்கு மாற்றாக மூன்று புதிய சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்குன்னு நம்ம பார்த்திருப்போம். அந்த பழைய மூன்று சட்டங்கள் என்னென்ன அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது, இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு, அடுத்து குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இந்த மூன்று சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசுத் தலைவரோட ஒப்புதலோட புதிதாக மூன்று குற்றவியல் சட்டங்கள் வந்து இயற்றப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இதை அடிக்கடி கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அந்த மூன்று புதிய சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இதுவும் உங்களுக்கான கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த வருஷம் வந்து முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பாரிஸ்ல நடைபெற இருக்கு. இந்த போட்டிக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய டென்னிஸ் வீரரான சுமித் நாகல் வந்து தகுதி பெற்றிருக்காரு. நெக்ஸ்ட் நைஜீரியாவுடைய தலைநகரான லாகோஸ்ல பாத்தீங்கன்னா உலக டேபிள் டென்னிஸ் கண்டெண்டர் போட்டியானது நடைபெற்றிருக்கு. இதுல இந்திய வீராங்கனை ஸ்ரீஜா அகுலா வந்து இரண்டு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து group two and two A whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். மொத்தமாக முப்பத்தி ஏழு டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து இருக்கும் உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் இருக்கு இல்லையா டிஸ்கிரிப்ஷனில், அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். Upcoming test batch Tamil, G K, science, maths அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் பேட்சும் இருக்குது. Upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. மந்த்லி current affairs நம்ம சேனல்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது மந்த்லி current affairs வேணும்னா அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, போட்டித் தேர்வுகளை கண்காணிக்க யாருடைய தலைமையில் உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது? Answer option C Radhakrishnan. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A S Manikumar. மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவுகலன் பெயர் என்ன? ஆன்சர் புஷ்பக். நான்காவது கேள்வி, சமீபத்தில் இந்தியா எந்த நாட்டுடன் கடல்சார் ஒத்துழைப்பு, நீல பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பத்து ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் வங்கதேசம்.
ஐந்தாவது கேள்வி, தீஸ்தா நதி எந்த நாடுகளிடையே பாய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்தியா மற்றும் வங்கதேசம். ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் காற்றாலை மின் நிலையம் அமைக்கப்பட்டதில் தமிழகம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் மூன்றாம் இடம். ஏழாவது கேள்வி, விரைவு குடியேற்றம் நம்பகமான பயண திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் அமித்ஷா. எட்டாவது கேள்வி, இந்திய ஹாக்கி அணிக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை ஸ்பான்சர்ஷிப் அளிக்க எந்த மாநில அரசு முடிவு செய்துள்ளது? ஆன்சர் ஒடிசா. ஒன்பதாவது கேள்வி, துருக்கியில் நடைபெற்ற உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் காம்பவுண்ட் பிரிவில் இந்திய மகளிர் மகளிர் அணி டேஷ் பதக்கம் வென்றனர். ஆன்சர் தங்கப்பதக்கம். பத்தாவது கேள்வி, இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. பதினோராவது கேள்வி, சர்வதேச ஒலிம்பிக் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி. பனிரெண்டாவது கேள்வி, யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் காமராஜர். பதிமூன்றாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டில் சதை உண்ணும் பாக்டீரியா நோய் பரவி வருகிறது? ஆன்சர் ஜப்பான். பதினான்காவது கேள்வி, சமீபத்தில் மதுராந்தகத்தில் எத்தனையாவது நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் எட்டாம் நூற்றாண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.